கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
PVR Garden Signature Living T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. Near D Mart on New Bypass Road, Tiruvallur நகராட்சிக்குட்பட்டது. Plot 20 லட்சம் முதல். Contact 9955118814.
Bakthi cafe நேயர்களுக்கு வணக்கம். நான் கஜலட்சுமி. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கார்த்திகை மாதத்தோட முழு பலனை பற்றி பார்க்க போகிறோம். இது அது நான் தனித்தனியாக சொல்லாமல் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விரத நாட்களும் முக்கியமான பூஜையும் முக்கியமான நாட்களில் நம்ம எந்த மாதிரி சிம்பிளாக வழிபட்டுக்கலாம், ஒர்க்கிங் போகிறவங்களும் பிஸியாக இருக்கிறவங்களும் எப்படி சிம்பிளாக வழிபட்டுக்கலான்றதை பற்றி சொல்ல போகிறேன். அதுலேயும் இந்த கார்த்திகை மாதம் எப்பயுமே நமக்கு வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் தமிழ் மாதத்தில் வரக்கூடிய ஒரு முக்கியமான நாட்களாக நம்ம வந்து இப்போ வழிபாடு பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயும் கார்த்திகை மாதம் 1ஆம் தமிழ் மாத பிறப்பில் கார்த்திகை 1ஆம் தேதி வரக்கூடிய நாள் நமக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலமாக கருதப்படுது. அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் எப்போ வருதுன்றதை நான் சொல்கிறேன். அதை வழிபடுறதுனால நமக்கு என்னெல்லாம் நன்மை கிடைக்கும்னு ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிடுறேன் நான். நமக்கு இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் நவம்பர் மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்குது. நீங்கள் எல்லாரும் கேட்கலாம், கேலண்டரில் 17 தானமா கொடுத்துருக்கு, நீங்கள் என்ன 16 சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கும் நான் விளக்கம் கொடுத்துட்றேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பஞ்சாங்கம் பிரகாரம் தான் நம்ம விஷ்ணுபதி புண்ணிய காலம். அதாவது பஞ்சாங்கத்தை பார்த்து தான் கேலண்டரில் கணிப்பாங்க. சூரிய உதயம் முடிகிற ஸ்டேஜ், அதாவது சன்செட்டுக்கு அப்புறம் பிறந்துச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் டே கணக்கு எடுப்பாங்க. ஆனால் இந்த வாட்டி வரக்கூடியது 16ஆம் தேதி மதியமே நமக்கு மாதம் வந்து பிறந்துடுது, கார்த்திகை மாதம் பிறந்தது. அதனால் 16ஆம் தேதி நமக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஆக சொல்லப்படுது. எங்களுடைய குருநாதரான வெங்கடராமசாமிகள் சொல்லியிருக்கக்கூடிய புக்குலேயும் சொல்லியிருக்கக்கூடிய நாள் நமக்கு 16/11/2025 தான் விஷ்ணுபதி புண்ணிய காலமாக சொல்லப்படுது. ஸோ அந்த நாள் அன்று நீங்கள் வழிபாடு எடுத்துக்கோங்க. இல்லை நாங்கள் தவற விட்டுட்டோம், நாங்கள் இப்போ தான் லேட்டாக பார்க்குறோன்றவங்க 17ஆம் தேதி கூட நீங்கள் காலையில் அந்த வழிபாட்டு முறையை எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு 10 மணிக்குள்ளேயே அந்த வழிபாட்டை முடிச்சுக்கோங்க. 16ஆம் தேதி பண்ணுறவங்க நீங்கள் மதியம் 12 மணி வரைக்கும் கூட பெருமாள் கோவிலை சுற்றிக்கலாம். ஸோ இந்த வழிபாட்டு எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு, நான் ஏற்கனவே விஷ்ணுபதி புண்ணிய காலம்னா என்ன, அதோட வழிபாட்டு முறை என்னன்னு சொல்லியிருக்கேன். நான் புதுசாக பார்க்குறவங்களுக்காக ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறேன். பெருமாள் கோவிலில் கொடிமரத்துக்கிட்ட போயிட்டு நமஸ்காரம் பண்ணி உங்களோட ஒரு சிம்பிளான வேண்டுதல், ரொம்ப நாள் நீண்ட நாள் வேண்டுதல் கூட நீங்கள் வச்சு சங்கல்பம் பண்ணிவிட்டு கையில் மலர் ஏதாவது 27 மலர் எடுத்துக்கிட்டு நீங்கள் கொடிமரத்துலேருந்து கருவறையை சுற்றி வாங்க 27 முறை. இதை பண்ணிவிட்டு பெருமாளை போய் பார்த்துட்டு தாயாரையும் பார்த்துட்டு நீங்கள் வீட்டில் போய் அதே சங்கல்பத்தை உங்கள் வீட்டில் வச்சுடுங்க. போகும்போது ஒரு கல்லுப்பு பேக்கெட் வாங்கிட்டு போயிடுங்க. ஏன் கல்லுப்பு சொல்கிறேன் அப்படின்னா, கல்லுப்பு மகாலட்சுமியோட அம்சமாக சொல்லப்படுது. ஸோ அதை வாங்கிட்டு போய் நீங்கள் வச்சுட்டு அதே சங்கல்பத்தை வச்சுடுங்க. வச்சுட்டு அடுத்த விஷ்ணுபதி காலத்துக்குள்ளே அட்லீஸ்ட் உங்களுக்கு அதுக்கான வழிமுறையாவது கிடைக்கும். நான் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை வழிபட்டுட்டேன், ஆனால் நான் எந்த முயற்சியும் எடுக்கலை அப்படின்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் உங்கள் முயற்சியும் பண்ணுங்கள், அதிர்ஷ்டம் நமக்கு கை கொடுக்கும். இதுதான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். விஷ்ணுபதி புண்ணிய காலம் நம்மளுடைய எப்பேற்பட்ட தலையெழுத்தையும் மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த காலமாக சொல்லப்படுது. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் சித்தர்கள் பெருமாள் கோவிலில் பெருமாளை வந்து தரிசனம் பண்ணுறதாக சொல்லப்படக்கூடிய ஐதீகமாக இருக்குது. சித்தர்களே வந்து வழிபாடு பண்ணும்போது நம்மெல்லாம் சாதாரண மனித பிறவிகள், நம்ம வழிபாடு பண்ணுறது எவ்வளோ நமக்கு புண்ணியம்ன்றது நீங்களே புரிஞ்சுக்கோங்க. இது வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம். இது எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 16/11/2025 ஞாயிற்றுக்கிழமை வருது உங்களுக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம். அதாவது கார்த்திகை மாதத்திலேயே சில சிறப்பு வாய்ந்த விரதங்கள்லாம் இருக்குது. இப்போது வீட்டில் பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பிரச்சனை நமக்கு என்னவா இருக்கும்? பொருளாதாரம் தடை. பொருளாதாரம் தடைக்கு தான் நான் உங்களுக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் சொல்லியிருக்கேன். அடுத்த பிரச்சனை நமக்கு என்ன இருக்கும்? கணவன் மனைவி பிரச்சனை. நம்ம வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு, பெரியவங்க சின்னவங்க மரியாதை இல்லாமல் நடந்துக்கிறது, இதெல்லாமே நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையாகவும் இருக்குது. அதுலேயும் முக்கியமாக கணவன் மனைவி பிரச்சனை. கணவன் மனைவி பிரிஞ்சு பிரிஞ்சு இருப்பாங்க, டைவர்ஸ் கேஸுன்னு ப்ராப்ளம்லாம் இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் ஒரு விரதம் சொல்லப்படுதான் உமா மகேஸ்வரி விரதம்னு சொல்லிட்டு. இந்த உமா மகேஸ்வரி விரதம் பெரிய ப்ரொசீஜர். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 வருடம் அந்த விரதத்தை கடைப்பிடிக்கணும். அந்த விரதத்தை வந்து வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய புரட்டாசி மாதம் பௌர்ணமி அன்று அந்த விரதத்தை கடைப்பிடிக்கணும். தவற விட்டவங்க கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அந்த விரதத்தை கடைப்பிடிக்கும் போது நமக்கு அதீத பலன் கிடைக்கும். ஸோ நம்ம அந்த பெரிய விரதம் பெரிய ப்ராசஸ்க்கு போக வேண்டாம். நம்மளுடைய வழிபாட்டு முறை எப்பயுமே சிம்பிளாக வச்சுப்போம் நம்ம. அப்படி இருக்கும்போது இந்த ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய நீங்கள் நாளன்று சிவபெருமானுடைய ஃபோட்டோ வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த ஃபோட்டோவில் உங்களுடைய ஏதாவது மலர் இல்லை வில்வம் சாத்திட்டு நீங்கள் இந்த மாதிரி நான் விரதம் இருக்க போகிறேன், எங்கள் வீட்டில் எனக்கும் என் கணவருக்கும் பிரச்சனை இருக்குது, இல்லை கணவர் வந்து வேண்டுதல் வச்சுக்கலாம், எனக்கும் எங்கள் மனைவிக்கும் பிரச்சனை இருக்குது, ஸோ அதை வந்து சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கிட்ட வேண்டுதல் வச்சுட்டு நீங்கள் முடிஞ்சால் உண்ணாவிரதம் இருங்க. முடியாதவங்க உங்களால் என்ன முடியுமோ பால் பழம் எடுத்துகிட்டு நீங்கள் விரதம் இருந்துட்டு 5 எழுத்து மந்திரத்தை சொல்லிவிட்டு சாயந்தரம் 6 மணிக்கு மேலே அதர்சம் நெய்வேத்தியம் பண்ணி அதற்கப்புறம் நீங்கள் உங்கள் விரதத்தை முடிங்க. அந்த அதர்சத்தை நீங்கள் தானமும் கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய 5 நமக்கு இந்த உமாமகேஸ்வரி விரதம் 5 வாரம் வருது. முடிஞ்சவங்க 5 வாரமும் கடைப்பிடிக்கலாம். இல்லைன்னா ஒரு வாரம் 2 வாரம் பிடிங்க. 5 வாரம் பிடிக்கும்போது நமக்கு அதீத பலன் கிடைக்கும். நீங்கள் டைவர்ஸ் கேஸுன்னு கோர்ட்டு வாசலில் நிற்கிறீங்க, ஆனால் சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறவங்க இதை பண்ணலாம். இல்லை திருமணம் ஆகலை, ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கோம், எங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக தள்ளி போயிட்டே இருக்குன்றவங்களும் இந்த விரதத்தை கடைப்பிடிக்கலாம். அதற்கப்புறம் திருமணமாகி ப்ராப்ளம் இருக்கவங்க இந்த விரதத்தை கடைப்பிடிக்கலாம். இது உமாமகேஸ்வரி விரதம். அடுத்தது நமக்கு திங்கட்கிழமை வரக்கூடிய சோமவார விரதம். இது வந்து சிலர்லாம் வந்து மாதம் வாரம் வாரம் வரக்கூடிய திங்கட்கிழமை சோமவார விரதம் இருப்பாங்க. எல்லாராலையும் எல்லா நாட்களும் விரதம் இருக்க முடியாதுல்ல. ஏன்னா வருடத்தில் 365 நாளில் 300 நாளும் நமக்கு தமிழ் மாதத்தில் விரத நாட்களாகவே சொல்லப்படுது. அந்த 300 நாளும் விரதம் இருந்தோம்னா என்ன பண்ணுறது? என்ன வாழ முடியாதுல்ல. அதனால் யாருக்கு என்ன வேணுன்றதை தெரிஞ்சுட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி விரதம் இருக்கலாம். உமாமகேஸ்வரி விரதமாவது கணவன் மனைவி பிரச்சனைக்காக இருக்கக்கூடிய ஒரே ஒரு விரதமாக சொல்லப்படுது, குடும்ப ஒற்றுமைக்கு. ஆனால் சோமவார விரதம் அப்படி கிடையாது. உங்களுக்கு என்ன பிரச்சனை, A to Z என்ன பிரச்சனை இருக்கோ அந்த அனைத்து பிரச்சனைக்கும் இந்த சோமவார விரதம் இருக்கலாம். எப்படி நமக்கு கௌரி விரதம் வந்து குடும்பம் நம்மளுடைய சங்கதி வந்து தழைக்கிறதுக்கு சொல்லப்படுதோ அதே மாதிரி சோமவார விரதமும் யார் ஒருவர் ஒரு வீட்டில் ஒரு அம்மாவோ ஒரு அப்பாவோ மற்றவங்களுக்காக விரதம் இருக்கும்போது அந்த குடும்பமும் அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களும் நிம்மதியாக வாழ்வதற்கும் அவங்களுக்கு பிற்காலத்தில் எந்த இடையூறும் இல்லாமல் இருக்கிறதுக்கு சிவபெருமான் கண்டிப்பாக அருள் புரிவார். இந்த சோமவார விரதத்துக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவமும் இருக்குது, மகத்துவமும் இருக்குது. இதை வந்து இது வரைக்கும் நாங்கள் கடையே பிடிக்கல, இனிமேல் நாங்கள் பிடிக்கலாம் அப்படின்னு இருக்கவங்க இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய திங்கட்கிழமை அன்று நீங்கள் சோமவார விரதம் ஆரம்பித்து வருடம் முழுவதும் வரக்கூடிய திங்கட்கிழமை நீங்கள் சோமவார விரதம் இருந்துக்கலாம். இல்லை என்னால் வருடம் முழுவதும் இருக்க முடியல அப்படின்றவங்க இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய 4 சோமவாரம் வருது நமக்கு, அந்த 4 வாரமும் நீங்கள் கடைப்பிடிச்சிக்கலாம். அதே மாதிரி தான் உங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்ப என்ன முடியுமோ, இல்லை என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது, மருந்து மாத்திரை சாப்பிட்றேன்றவங்க நீங்கள் ஏதாவது பால் பழம் எடுத்துகிட்டு கூட இருந்துக்கலாம். இல்லை நீங்கள் மாத்திரை சாப்பிட்றவங்க சாப்பாடு சாப்பிட்டுட்டு கூட சுத்தமாக இருந்துட்டு நீங்கள் காலையில் சிவபெருமானை நினச்சி லிங்கம் வச்சுருக்கீங்கன்னா அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு வில்வம் அர்ச்சனை பண்ணுங்கள். வில்வத்துக்கு தோஷம் கிடையாது, காஞ்ச வில்வம் இருந்தாலும் அர்ச்சனை பண்ணலாம். பண்ணி முடிச்சுட்டு சாயந்தரம் ஏதாவது சிவாலயத்தில் சங்காபிஷேகம் நடக்கும், அதை பாருங்கள். நமக்கு கோடி நன்மை கிடைக்கும். நமக்கு சங்காபிஷேகம் யார் ஒருத்தர் விரதம் இருந்து சங்காபிஷேகம் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு அவ்வளோ நற்பலன்கள் கிடைக்கும். வாய்ப்பு இருக்கவங்க அதை பண்ணுங்க. அதே மாதிரி கோவிலுக்கு போகிறவங்க முடிஞ்ச வரை பேக்கெட் பால் வாங்கி சாமிக்கு கொடுக்கறத தவிர்த்துக்குங்க. ஏன்னா பேக்கெட் பால் வந்து காய்ச்சி ப்ராசஸ் பண்ணிட்டு வரக்கூடிய விஷயமாக சொல்லப்படுது. சில கோவிலெல்லாம் பார்த்திங்கன்னா பேக்கெட் பாலில் வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பசும்பால் மட்டும்தான் வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க. நான் 2-3 கோயில் சென்னையில் பார்த்தேன். அதில் ஒரு கோயில் வந்து மருதீஸ்வரர் கோவிலில் நீங்கள் பேக்கெட் பால் வாங்கிட்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்க வாங்கவே மாட்டாங்க. பசும்பால் கொடுத்தா மட்டும்தான் சாமிக்கு அபிஷேகம். அதுக்குன்னு ஒரு பாத்திரம் வச்சுருக்காங்க. அந்த பால் வாங்கிட்டு போய் நம்ம அதில் ஊற்றிட்டு வந்துடணும். அந்த மாதிரி ஒவ்வொரு கோவிலையும் எடுத்து பண்ணும்போது நம்ம செய்யக்கூடிய பிரார்த்தனைகள், நம்ம செய்யக்கூடிய வேண்டுதல்கள் அனைத்துமே நல்லபடியாக நடக்கும். நமக்கு வந்து நம்ம நினைக்க அனைத்து காரியமும் நடக்கும். இது வந்து சோமவார விரதம். சோமவார விரதம் எந்த விரதம் இருந்தாலும் லாஸ்ட்டு நீங்கள் ஃபினிஷிங் பண்ணுறப்போ ஏதாவது ஒரு தானம் கொடுங்க. எந்த தானம் வேணாலும் கொடுக்கலாம். சோமவார விரதம் இருக்கிறவங்க எந்த தானம் வேணாலும் கொடுக்கலாம். கொடை தானம், உணவு தானம், உடை தானம், வெள்ளி, தங்கம் என்ன வேணாலும் தானம் கொடுக்கலாம். இந்த சோமவார விரதம் இருக்கிறவங்க கார்த்திகை மாதத்துக்கே உரித்தான விளக்கு தானம் கொடுக்கலாம். ஏன்னா கார்த்திகை மாதம் முழுவதும் நம்ம வீட்டில் ரெண்டு வாசலில் ரெண்டு தீபம் ஏற்றுவோம். மார்கழி மாதத்தில் எப்படி காலையில் விளக்கு ஏற்றுவோமோ கார்த்திகை மாதம் முழுவதுமே நம்ம வீட்டு வாசலில் 2 தீபம் ஏற்றணும். நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இருளும் போகும், பாவங்கள் நீங்கி ஒளிமயமான வாழ்க்கை கிடைக்கும்ன்றதுக்கான ஐதீகம் அதுதான். அதுதான் கார்த்திகை மாதத்தோடைய ஸ்பெஷலே. சிம்பிளாக இந்த மாதிரி நம்ம வழிபாட்டை கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்போது அந்த தீபத்தை அந்த மீன்ஸ் அந்த அகலோ இல்லை பித்தளையில் இருக்க விளக்கோ உங்கள் வசதி வாய்ப்புக்கு ஏற்ற விளக்கு வாங்கி கோவிலில் கொடுக்கலாம். கோவிலில் வரவங்களுக்கு தானம் கொடுக்கலாம். இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களை தவிர தெரியாதவங்களுக்கு யாருக்கு வேணாலும் தீபத்தை வாங்கி தானம் கொடுக்கும்போது, விளக்கு வாங்கி தானம் கொடுக்கும்போது உங்களுக்கு அதீத பலனை கிடைக்கும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரைன்றதை விட நீங்கள் இதை செய்யும் போது உங்கள் வாழ்க்கையில் அந்த அந்த தீபத்தில் உங்கள் விளக்கு ஏற்ற ஏற்ற நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள் அனைத்துமே போவதாக என்னோட குருநாதர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த விஷயம் அது. அதை பண்ணலாம் நீங்கள். அதுக்கப்புறம் அன்றைய தினம், அதாவது 17ஆம் தேதியே பார்த்திங்கன்னா நமக்கு பிரதோஷமாகவும் வருது. சாதா பிரதோஷம்னா சொல்லவே வேண்டாம். அதுலேயும் சோமவாரத்தோட பிரதோஷம் அண்ட் கார்த்திகை மாதம் இணைந்து வரக்கூடிய நாட்களில் நமக்கு பிரதோஷ விரதம் இருக்கிறதும் நமக்கு ரொம்ப ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கும். அன்னைக்கும் அதை நீங்கள் பிரதோஷ விரதம் எடுத்துக்கலாம். சோமவார விரதம் இருக்கிறவங்க சிவபெருமான பிரதோஷ சுற்று அந்த 4லேருந்து 6 வரக்கூடிய நேரத்துலையும் சுத்தம் போதும் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வித இன்னல்களும் நீங்குன்றதை எங்களுடைய குருமார்கள் சொல்லியிருக்காங்க. அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய கார்த்திகை தீபம், இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய மகா கார்த்திகை தீபத்தை பற்றி இது ரொம்ப அவங்கவுங்களுடைய குல வழக்கம் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி பூஜைகள் பண்ணிக்கோங்க. நான் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா பரணி தீபம் அன்னைக்கு மட்டும் ஒரு 5 தீபம் ஏற்றிக்கோங்க. திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு 27 தீபம், 27க்கு மேலே எவ்வளோ வேணாலும் ஏற்றலாம், 27க்கு கம்மி ஏற்றாமல் பார்த்துக்கோங்க. மூன்றாவது நாள் பஞ்சாட்சரம் தீபம் அன்றும் உங்களால் எத்தனை தீபம் வேணாலும் ஏற்றிக்கலாம். மினிமம் 2லேருந்து 5க்கு அப்புறம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஏற்றிக்கலாம். அதே மாதிரி மாவிளக்கு தீபம் ஏற்ற முடிஞ்சவங்க ஏற்றிக்கோங்க. தினைமா தானம் கொடுத்துக்கோங்க. இதுதான் முக்கியமான கார்த்திகை தீபத்தோடைய முக்கியம் ஸ்பெஷலே. அன்றைய தினம் சிலருடைய வழக்கம் இருக்கும், அதாவது உணவு எடுத்துக்காமல் விரதம் இருந்து படையல் போடுற வழக்கம்லாம் இருக்கும். அது அவங்கவுங்களுடைய குடும்ப வழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்னவோ அதை பண்ணிக்கலாம். வாய்ப்பு இருக்கவங்க மௌன விரதம் இருங்க, சால சிறந்ததாக இருக்கும். இதுவுமே நீங்கள் பின்பற்றும் போதும் கார்த்திகை தீபத்துக்கான முழு பலனை நம்ம பெற முடியும். நம்மளால் மாதம் மாதம் வரக்கூடிய கிருத்திகை விரதம் இருக்க முடியாதவங்க இந்த திருக்கார்த்திகை அன்றும் நீங்கள் விரதம் இருக்கும் போதும் சகல செல்வமும் நமக்கு கிடைக்கும்ன்றது ஐதீகமாக சொல்லப்படுது. இந்த கார்த்திகை மாதமே ஒரு மண்டல விரதம் மாதிரி. இந்த கார்த்திகை மாதத்தில் தான் சாஸ்தாவுக்கு மாலைலாம் அணிவிப்பாங்க. ஸோ ஐயப்பனுக்கு மாலை அணிவிக்கிறது இது எல்லாமே இந்த கார்த்திகை மாதம். அப்போ அந்த கார்த்திகை மாதம் பாருங்கள் எவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்ட்டு. யார் ஒருவருக்கு சனி பகவானோட தாக்கம் இருக்குன்றவங்க ஐயப்பனை வணங்கும் போது அந்த சனி பகவானோடைய தாக்கத்துலேருந்து குறைத்து கொள்ள முடியும். இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய சனிக்கிழமையிலையும் நீங்கள் வந்து ஐயப்பனை போய் வணங்கும் போது அவருக்கு அபிஷேகத்துக்கு நெய் கொடுக்கும் போதும் சனி பகவானோட தாக்கத்தை நம்ம குறைச்சிக்க முடியும், நமக்கு நற்பலன் கிடைக்கும். இதை வந்து இந்த கார்த்திகை மாதத்தோட சிறப்பாக சொல்லப்படுது. இது வந்து கார்த்திகை மாதத்தோட முழு பலனை ஒரு சின்ன இதுவாக நான் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் 2 தீபம் இந்த கார்த்திகை 1ஆம் தேதி ஆரம்பித்து முழுவதுமே 30 நாட்களுமே நீங்கள் 2 தீபம் ஏற்றி வைங்க. மார்கழி மாதத்தில் காலையில் 2 விளக்கில் 2 வாசலில் 2 தீபம் ஏற்றி வைங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வித இருளும் நீங்கி செல்வ வளம் பெருகும். அதெல்லாம் விட நமக்கு வாழ்க்கையில் நிம்மதின்றது கண்டிப்பாக கிடைக்கும். நான் வேறு ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு bakthi cafe tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.